வணக்கம். 10ஆம் நம்பர் வார்டு. நான் வந்து கவுன்சிலர் கேண்டிடேட்டாக கூட நின்று இருக்கேன். 32 வருஷமாக நான் ஓட்டு போட்டிருக்கேன். எம்எல்ஏ எலெக்ஷன்லேருந்து எம்பி எலெக்ஷன்லேருந்து கவுன்சிலர் எலெக்ஷன் வரைக்கும் இது வரைக்கும் அத்தனை ஜனநாயக கடமையை நான் ஆற்றியிருக்கேன். நானும் ஒரு கவுன்சிலர் வேட்பாளராக நின்னேன். ஆனால் இப்போ சப்தகிரி ஸ்கூலில் வெரிஃபிகேஷனுக்கு வந்தப்போ கூட நான் ஓட்டு வந்து என் கார்டு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தான் போனேன். இப்போ ரீசெண்டாக எங்களது 5 ஓட்டு இருக்குது. எங்கள் வீட்டில் 2 பேருக்கு மட்டும் இருக்குது, 3 பேரோட ஓட்டு மறுக்கப்பட்டிருக்கு. இது ஜனநாயக அராஜகம். இது தேர்தல் ஆணையத்து மேலே எங்களுக்கு முழு நம்பிக்கையே கிடையாது. 100% ஓட்டு போடணும்னு சொல்றாங்க, மக்கள்கிட்ட விழிப்புணர்வு வேணுன்றாங்க. அதெல்லாம் இவங்களே இந்த மாதிரி குளறுபடி பண்ணா எங்க ஏரியால வந்து நிறைய நூற்றுக்கணக்கான பேர் கார்டை வச்சுட்டு நாங்கள் அலையிறோம். காலையில 7 மணிலேருந்து இங்கே போ அங்கே போன்னு நாங்கள் வெப்சைட்ல போட்டாலும் ரிஜெக்ட்னு வருது. இதுக்கெல்லாம் யார் இந்த அரசாங்கமா, தேர்தல் அதிகாரிங்களா, இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டா, யார் எங்களுக்கு பதில் சொல்றது? இதெல்லாம் பேச்சுக்கு மட்டும்தான். ஆனால் முழு இதுவாக யாரும் பண்றது கிடையாது. ஏற்கனவே எங்கள் வெங்கடேஷ் நகர் வந்து எல்லாத்துலேயும் புறக்கணிக்கப்பட்டது. ஒரு ட்ரைனேஜ் கிடையாது. மீடியாவை கூப்பிட்டா மீடியா எடுத்துகிட்டு போனால் அதுக்கு ரெஸ்பான்ஸ் கிடையாது. இதுக்கு எல்லாத்துக்குமே வாட்டர்லேருந்து ட்ரைனேஜ்லேருந்து நாங்கள் எல்லாத்துக்கும் போராடிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் ஜனநாயக கடமை மறுக்கப்பட்டிருக்கு. நாங்கள் தேர்தல் ஆணையத்து மேலே புகார் கொடுக்க போகிறோம். நாங்கள் இது எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு ஒரு தீர்வு இந்த அடுத்த வர்றதுக்குள்ளே எங்களுக்கு தீர்வு காணணும். எங்கள் ஜனநாயக கடமை நாங்கள் செஞ்சே செய்யணும். இல்லைன்னா நாங்கள் ரோட்ல போய் மறியல் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
இன்னைக்கு ஓட்டு போடணும். இப்போ ஓட்டு போட்டாகணும் நம்ம. அதுக்கு என்ன
உங்க பேருங்க?
இப்போ இதுக்கு என்னவோ இது தேர்தல் ஆணையம் பதில் சொல்லட்டும்.
நாங்கள் ஓட்டு போட்டாகணும்.
உங்க பேரு?
என் பேர் கஸ்தூரி, கஸ்தூரி நடராஜன். நான் நிறைய வாட்டி இதை பத்தி நான் மீடியாவுக்கு நிறைய பேசியிருக்கேன். நான் ஒரு ஒரு ட்ரைனேஜும் பிரச்சனை, இந்த டவர் வரும்போதும் நான் மீடியாவுக்கு நிறைய பேசியிருக்கேன். ஆனால் எதுக்கு எந்த கமிஷனருக்கு எவ்வளோ வாட்டி நாங்கள் எல்லாம் அனுப்பிச்சிருக்கோம். இது யாரோட தவறுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் இன்னைக்கு ஓட்டு போட்டு ஆகணும்.
நாங்கள் இப்போ ஓட்டு போட்டாகணும் சார். ஓட்டு போடணும். இப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன் என்ன பண்ணணும்? இப்போ ஓட்டு போட்டாகணும், இல்லைன்னா மறியல் பண்ணுறோம்.
இப்ப இருக்கிற அதிகாரியா, அரசியல்வாதிகளா, இல்ல முதலமைச்சரா?
இப்போ ஓட்டு போடலன்னா இப்போ நாங்கள் உட்காந்து மறியல் பண்ணுறோம்.
முதலமைச்சருக்கும் தாழ்மையோட வேண்டுகோள் வைக்கிறோம். இது வரைக்கும் நான் 32 வருஷமா நான் ஓட்டு போட்டிருக்கேன். என் ஜனநாயக கடமை நான் ஆற்றணும். சும்மா வாய்க்கில் இதே இது பேசக்கூடாது.
இதுக்கு என்ன நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து பண்ணுறோம்.
மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஒரு ஒரு மீடியாவும் எடுத்துட்டு போகுது 100% வரணும்ட்டு. ஆனா இப்ப இருக்கிற இத்தனை பேருக்கும் என்ன பதில் சொல்ல போறாங்க? எங்க ஜனநாயக கடமை இன்னைக்குள்ள நாங்க செலுத்தி ஆகணும் சார். அதுக்கு என்ன உங்களால முடியுமோ பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நாங்க மறியல் பண்ணுவோம். இல்லைன்னா போய் நாங்க எந்த இதுவும் பண்ண மாட்டோம். அமைதியான முறையில நாங்க எல்லாரையும் கூப்பிட்டு யார் யாருக்கெல்லாம் கார்டு இருக்கோ அவங்க உரிமை மறுக்கப்படுதோ மற்றவங்களையும் நாங்க போட விட மாட்டோம். நாங்க போய் அமைதியான முறையில உட்காந்து மறியல் பண்ண போறோம்.
ஓட்டு போடுறதுக்கே விட மாட்டேன்னு சொல்லுங்க.
ஓட்டு போடவே விட மாட்டோம். எங்களுக்கே இல்லாத போது எங்க ஏரியால இந்த மாதிரி நிறைய பிரச்சனை, நூத்துக்கணக்கான பேர் இருக்காங்க. எல்லாரையும் நாங்க ஒண்ணு திரட்டி நாங்க அமைதியான முறையில போராட போறோம்.
எல்லா கட்சிக்காரங்க இருக்காங்க.
அது கட்சி எல்லாம் பாகுபாடே வேண்டாம் எல்லாருக்குமே. அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். அவங்க அவங்க ஜனநாயக கடமை அவங்க ஆட்டுட்டோம். நம்ம இதை எந்த கட்சி சார்ந்தும் நம்ம பேசல. பொதுவா எங்க ஜனநாயக கடமை நாங்க ஆட்டணும், அவ்வளவுதான். ஏன்னா இத்தனை 32 வருஷமா நாங்க ஓட்டு போட்டிருக்கோம். இன்னைக்கு நேத்து இல்ல. இதே சப்தகிரி ஸ்கூல்ல சென்னத்தூர் பஞ்சாயத்து இருக்கும் போது இருந்து நாங்க ஓட்டு போடுறோம்.
தேர்தல் ஆணையத்துக்கு இதுக்கு என்ன தீர்வோ உடனடியாக எடுக்கணும்னு அன்போட வேண்டிக் கொள்கிறேன். அவ்வளவுதான்.
ஓட்டு போடாம இங்கிருந்து ஸ்பெஷல் ரைட்டு கொடுக்கணும்னு
போடாம நாங்க போக போறது இல்ல. ஸ்பெஷல் என்ன உங்களால முடியுமோ எங்களுக்கு இன்னைக்கு நாங்க ஜனநாயக கடமை பணம் ஆட்டுறதுக்கு நீங்க வழிவகை செய்யுங்க, அவ்வளவுதான்.
ஆமா, அதுதான் நாங்க ஓட்டு போடணும், நாங்க ஓட்டு அவ்வளோ.
நாங்க
வணக்கம் சார், நான் வக்கீல் ஆதி வெங்கடாச்சலம் பேசுகிறேன். நான் ஒசூர் அலசநத்தம் பகுதி நரசம்ம காலனி வெங்கடேஷ் நகர் பகுதியை சேர்ந்தவன். ஒசூரில் தான் வக்கீலாக வேலை செய்கிறேன். இன்றைக்கி மாபெரும் தேர்தல் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து எங்கள் பகுதியில் குறிப்பாக வெங்கடேஷ் நகர், அலசநத்தம், நரசம்மா காலனி இதிலெல்லாம் வந்து ஒரு பூத்தில் 1300 வரைக்கும் இருக்குது ஓட்டு. பட் இந்த 1300க்கு மேலேயும் வந்து ஒவ்வொரு பூத்துலேயும் வந்து 300-400 ஓட்டு இருக்கிறவங்க இந்த பகுதியில் நிரந்தரமாக இருக்கிறாங்க. சொந்த வீடு, சொந்த தொழில், கவர்மெண்ட் செலுத்த வேண்டிய வரி, எல்லா டேக்ஸ்லேருந்து அப் டு டேட் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு கட்டிக்கிட்டு இன்றைக்கி வாக்குரிமையை நிறைவேற்றுறதுக்காக வந்தாங்க. வந்தவங்களுக்கு ஒரு 30% ஓட்டர்ஸ் நிரந்தரமாக இருக்கிறவங்க, போலி ஓட்டர்ஸோ வெளியூரில் வேலைக்கு போனவங்களோ இல்லை அன்றைக்கி ஓட்டு போடுற நாள் மட்டும் வர்றவங்களோ கிடையாது. நிரந்தரமாக 24 மணி நேரம் இதே மண்ணில் இருக்கிறவங்களுக்கு, பல எலெக்ஷனில் ஓட்டு போட்டவங்களுக்கு இன்றைக்கி ஓட்டுரிமை வந்து மறுக்கப்பட்டிருக்குதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா டெல்லிட்டுன்றாங்க உள்ளே போனால், இங்கே வந்தால் லிஸ்ட்டில் இல்லைன்றாங்க. அப்போ எடுத்தவங்க எந்த மாதிரி எடுத்தாங்க? சொந்த ஊரில் இருக்கிறவங்களே கணக்கெடுக்காத அதிகாரிகளை யார் நியமித்தது? அந்த அதிகாரிகளை நியமித்ததுக்கு யார் முதலாளி? அப்போ வந்து அரசாங்கம் வந்து 100% கடமையை நிறைவேற்றணும், ஓட்டுரிமையை நிறைவேற்றணும்னு சொல்லி அவேர்னஸ் எல்லாம் நடத்துகிறாங்க. நான் உள்பட அவேர்னஸ் எல்லாரும் வாக்குரிமையை நிறைவேற்றுங்க அப்படின்னு நானும் சொல்கிறேன். எல்லாம் சொல்லிட்டு இன்றைக்கி எங்கள் பகுதி மக்கள் பழைய ஆளுங்க 10, 7, 8 முறை வாக்குரிமையை நிறைவேற்றினவங்க, வீடு வாசல் கட்டிக்கிட்டு நல்லா வசதி வாய்ப்போட இந்த பகுதி நலனுக்காக வாழ்கிறவங்க, உரிமையை நிறைவேற்றணும்னு வந்தவங்க இன்றைக்கெல்லாம் ஓட்டுரிமை இல்லைன்னு போகும்போது எங்களுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ இது வந்து அந்த இடத்த அதிகாரிகள் மீது, அந்த இடத்த அரசு ஊழியர்கள் மீது தேர்தல் ஆணையமும் அரசாங்கமும் இமீடியட்டாக நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது, இறந்து போனவங்களும் இருக்குது, ஆனால் உயிரோடு இருக்கிறவங்களும் இல்லை. இது என்ன ஒரு தேர்தல் வாக்கெடுப்பு கணக்கு, இது என்ன ஓட்டு உரிமைன்றது ஒன்றும் தெரியலைங்க. அதே மாதிரி எங்கள் பகுதி மக்கள் வந்து காலகாலமாக நிறைவேற்ற வேண்டிய கடமையை நிறைவேற்றுறதுக்கு அரசாங்கம் இமிடியேட்டாக ஸ்பெஷல் பவர் கொடுத்து இன்றைக்கி நாங்கள் ஓட்டு போட்டாகணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் ஓட்டு போடுறது மற்றவங்க நிறைவேற்றுறதை நாங்கள் தடுப்போம். காரணம் என்னென்னா, எங்களை வந்து கவர்மெண்ட் தடுத்தாங்க. இப்போ நான் மற்றவங்களை தடுத்தால் தான் இதுக்கு ஒரு முடிவு வரும். நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக கிடையாது. ஆனால் கவர்மெண்ட் வந்து எங்கள் பூத்தில் மற்றவங்க பூத்தில் எல்லோரும் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பூத்தில் 1, 2ன்றது பரவாயில்ல. ஏன்னா 300 கணக்கில், 400 கணக்கில், 500 கணக்கில் இல்லை. வந்து வேணா வெரிஃபை பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த பகுதியில் வந்து எங்களெல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு கூட ஓட்டு நடத்துங்க. இல்லைன்னா எங்களுக்கு ஸ்பெஷல் பவர் கொடுத்து ஓட்டு போட வைங்க.
எங்களை ஓட்டு போட்டே ஆகணும்.
இல்லைன்னா நாங்கள் மறியல் பண்ணுவோம், அரெஸ்ட் பண்ணாலும் பரவாயில்ல.
ஓட்டு போட்டே தான் ஆகணும் நாங்கள், அவ்வளோதான்.
கேளுங்க, எல்லாரும் கேளுங்க.
ஆமாம்,
இங்கே பாருங்க சார்.
நாங்க எல்லாம் இன்னைக்கு ஓட்டு போட்டே ஆகணும்.
ஓட்டு போட்டே
எல்லாரும் ஒரே
சார்
ஆகணுன்றதுனால தான் உக்காந்துங்கிறோம்.
முடிவோட இருங்க, அவ்வளவுதான்.
இப்போ நீங்கள் வந்து 10 நிமிஷம் ஆச்சு.
அதுதான் உண்மை.
10 நிமிஷத்தில் எத்தனை பேர் உள்ள 50 பேர் இல்லைன்னு வராங்க. இங்கே நூற்றுக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. அப்போ ஒரு இடத்துல இல்லைன்னு சொன்னால் மற்ற இடத்துல போய் பாருங்கள்.
ஒரு வீட்டில் ஒரு ஓட்டு இருந்தால் எங்கள் வீட்டில் 2 ஓட்டு இல்லை தம்பி.
அதில் வந்து ஓட்டு வந்து ஒரு வீட்டில் 4 இருந்தால் 4 4 பூத்தில் இருக்கும்.
ஒரு பூத்துலேயே இருக்காது. பையன் போய் மேடு சீதாராம் மேட்டில் போடு, அப்பா போய் வெங்கட கரெக்டுங்கம்மா.
அப்படி கூட தேடி போடலாம். இது அப்படியே இல்லையே, நாங்க தேடிட்டு வந்துட்டோமே.
அது மட்டும் ஏன் போடணும்? அவங்களோட உரிமை இருக்கிறது கூட அந்த அதிகாரிகள் தெரியறது இல்லையா?
காலையில இருந்து எங்களுக்கு தேடுற வேலையே தான்.
அதில் இது ஏதோ வந்து ஒரு கால் சில பேரை பிடிக்காமல் சில அதிகாரிகள் செயல்படுறாங்களான்றது ஒரு டவுட் வருதுங்க.
கார்டு இருக்கு, எல்லாம் தேடிட்டு வந்துட்டோம். அந்த வெப்சைட்ல போட்டாலே ரிஜெக்ட்னு வருது.
அதெல்லாம் பார்த்து நியாயமான அதிகாரிகளை போட்டு நியாயமான ஓட்டுரிமையை கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். அது பரிசீலனை கனிவோடு பரிசீலனை பண்ணி எங்கள் உரிமையை நிறைவேற்றுறதுக்கு அரசாங்கமும் தேர்தலும் உதவி பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
பார்த்துட்டு போன் நம்பர் போட்டு பார்த்தாச்சு.
இது போன வாட்டி நான் போட்டது 5 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட ஓட்டு. இதே ஏரியால இதே ஸ்கூல்ல போட்டது. இப்போ இல்லைன்றாங்க.
40 வருஷமா போட்டுக்கிறேன் இந்த ஏரியாவில், உங்களுக்கு தெரியாதா? ஆ, நான் ஆக்சுவலாக கவுன்சிலராக கேண்டிடேட் நாலு நாங்கள் எங்கள் ஓட்டே இல்லை சார். வீட்டில் 5 நம்பரு. எனது என் மிஸ்ஸஸ் ஒரு டைம் இருந்தாங்க, நாங்களும் நின்னோம். நானும் நின்னேன், என் மிஸ்ஸஸ் நின்றுச்சு. போன டைம் கவுன்சிலர் எலெக்ஷன் வரையும் போட்டுருக்கோம். ஆனால் இப்போ ஓட்டு இல்லை.
அது எங்களுக்கு புது கார்டு சார், கார்டு போஸ்ட்ல வந்தது.
யார் அதுக்கு பொறுப்பேற்றாங்க? ஜனநாயகம் என்ன கார்டு என்ன கார்டு?
எங்களுக்கு போஸ்ட்ல வந்து புது கார்டு ரினியூ பண்ணி நாங்க பழைய கார்டு கூட இல்ல. நான் இது இப்போ கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட
3 கார்டு, பழைய கார்டு, புது கார்டு எல்லாம் வச்சுக்கிறோம் நம்ம. இது வரையும் 40 வருஷமா போட்டுருக்கோம். தகுந்தான பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும். இது யாருக்கு எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியணும், யார் வந்தாங்க யார் இருந்தாங்க. இது வந்து ஓன் வீடு, டேக்ஸ் இருக்குது, முனிசிபல் டேக்ஸ் கட்டிக்கிறோம், வாட்டர் சர்வீஸ் இருக்குது.
இவ்வளோ பேர் ஆள் ஏன் என்ன சுடுகாடு ஆயிடுச்சா?
அப்புறம் எதுக்கு இதை ஓட்டு உரிமை?
இந்த தேர்தல் அதிகாரி வேலை செஞ்சது என்ன
ஓட்டு உரிமை என்ன? வெங்காயத்தை ஓட்டு உரிமை நாங்கள் காமிக்கிறது
அட்வர்டைஸ்மெண்ட் பண்ண பண்ண டிவியில் அட்வர்டைஸ் பண்றாங்க. என்னத்த பண்றது? என்ன சுடுகாடு ஆயிடுச்சா? 10வது வார்டு
ஒரு 12 மணி மேல 100 பேருக்கு மேல இல்ல.
10 நிமிஷம் 100 பேர் வந்தாங்க. ரெண்டா பாவம் என்ன பண்றது?
இதுல 5 ஓட்டு, ஆனா ஒரு 2 ஓட்டு இருக்குது, 3 ஓட்டு இல்லை. அதே டோர் நம்பர்ல எப்படி வந்தது?
எங்க பையன், எங்க பொண்ணு, எங்க பையன் இருக்குங்க. எங்க 2 பேர் இருக்குது.
உங்களுக்கு அதே ப்ராப்ளமா? இப்படி திருப்பி நில்லுங்க. அதுதான் வீட்ல ஒருத்தருக்கு இருக்கும், ஆனா மத்தவங்க எங்க போயிட்டாங்க?
எப்படி ஒரே டோர் நம்பர்ல 2 பேருக்கு இருக்குது, 3 பேர் எல்லாம் போயிட்டு
புருஷன் இருக்கும், பொண்டாட்டிக்கு இருக்காது.
என்ன அதிகாரி வேலை செஞ்சாங்க?
எப்படி செக் பண்றாங்க?
என்ன ரூல்ஸ்?
யார் அதை செக் பண்றது? எப்படி விட்டாங்க? அதே டோர் நம்பரு, அதே வீடு, எவன் செக் பண்ணி எப்படி கேட்டா அவங்களுக்கு தெரிஞ்சு எப்படி நம்ம இதெல்லாம் போகுது?
இதுதான் ஜனநாயகம். இந்தியால வந்து இதுதான் ஜனநாயகம். ஹஸ்பண்ட் வீட்டுல இருக்கலாம், ஒய்ஃப் காணாம போயிடலாம், இல்ல பிள்ளைங்க இருக்கலாம், இல்ல அப்பா காணாம போயிடுவோம். இதுதான் நடக்குது.
எல்லாம் கட்சிக்கு
ஜனநாயக கடமையை நிறைவேற்ற முடியாமல் போனாங்கன்றது மார்க்ஸ்.
எல்லாம் கட்சிக்கு சம்பந்தப்பட்டவங்களும் எடுக்கணும் வேணும். உள்நோக்கத்தை தெரியுது.